ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் இன்று நிச்சயம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்துக்கிற காரியத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் இன்று உங்களுக்கு கொடுப்பேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் என்ன உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் என்றால், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை தீமைக்கு எதுவானவைகள் அல்ல, நன்மைக்கா நன்மைக்கு எதுவான நினைவுகளே என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் பேரில் ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்க அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்க ஒவ்வொருவர் பேர் ஆண்டவருக்கு தெரியும். இந்த உலகத்தில் எத்தனையோ மில்லியன் மக்கள்கள் இருக்கிறார்கள். அதன் மத்தியில் நீங்கள் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்திருக்கலாம், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் அந்த அளவுக்கு படித்தவர்களாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற உங்களை பார்த்து தான் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை அவர் அறிந்திருக்கிறேங்கிறாரு. அவர் அறிந்திருக்கிறதுனால ஏன் சோர்ந்து போறீங்க? காலதாமதமாகுதா? அதற்காக கர்த்தரை துதியுங்க. எப்போதுமே சில காலதாமதம் நம்முடைய வாழ்க்கையில தர மறுப்பதற்காக அல்ல. காலதாமதம் ஆண்டவர் ஏன் செய்கிறார்னா, தரமான நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தருவதற்காக தான். சில ஆசீர்வாதத்திற்கு காலதாமதமாகும், சில மேன்மைக்கு காலதாமதமாகும். எனக்கு ஆண்டவர் அறிந்திருக்கிற ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதை நான் தரும் பொழுது தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே அப்படி ஆண்டவர் சொல்கிறார் அல்லவா? ஆண்டவர் தருவதெல்லாம் நன்மையாக தான் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக என்ன செய்யும், நடக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கிறபடி இதெல்லாம் எனக்கு இப்படி தீமையா இருக்குது, தீமையான மனிதர்களா இருக்கிறார்களே, எனக்கு நடக்காமல் இருக்கிறது நீங்க நினைப்பீங்க. இன்னைக்கு ஒரு காரியம் நடக்காம இருக்குன்னா அதுவுமே நன்மைக்கு ஏதுவானதுதான். சில காரியம் தாமதமாகுதா, அதுவும் நன்மைக்கு ஏதுவானது தான். சில காரியத்திற்கு ஆண்டவர் இது உனக்கு வேண்டான்னு சொல்றாரா, அதுவும் நன்மைக்கு ஏதுவானது தான். சில காரியத்துக்கு கர்த்தர் வெயிட் பண்ணு, காத்துருன்னு சொல்றாரா, அதுவும் நன்மைக்கு ஏதுவானது தான். எல்லாமே நன்மைக்கு ஏதுவானது தான் என்று சொல்லி நினைத்து நீங்கள் சோத்திரம் பண்ணும்போது இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் இன்று நிச்சயமா நடக்கும், இன்று நடக்கும்னு சொல்றாரு. எத்தனை பேர் விசுவாசித்து அப்படி ஆமேன்னு சொல்றீங்களோ, ஆமேன் சொல்கிற பிள்ளைகளுக்கு அப்படியே நடப்பதாக. ஆமேன். கர்த்தர் நடக்கும். அல்லேலூயா. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே விசுவாசித்திருக்கிறார்கள், அப்படியே பிள்ளைகளுக்கு நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.